சேமிப்புங்கிறது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வருவாய் இவ்வளோ வருது, பத்தாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா, அதுல உங்களுடைய செலவுகள் எல்லாம் ஆறாயிரம் ரூபாய் போகுது அப்படின்னா, மீதி உங்க கையில அந்த நாலாயிரம் ரூபாய் தங்குது இல்லையா, அதுதான் வந்து உங்களுடைய அந்த விதை சேமிப்பு. குறிப்பா செலவுகளை எழுதி வைக்கணும். பல பேர் வந்து ஆ, செலவுகளை எழுதி வைக்கிற பழக்கத்தை ஒரு மாதிரி ஆ, ஏழைங்க, ஆ, பணம் இல்லாதவங்க மட்டும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது வந்து சுத்த முட்டாள்தனம்.
எது பாதுகாப்பான முதலீடு? மிடில் கிளாஸ் பீப்புளை பொறுத்தவரையில எப்படி அவங்க வந்து டைவர்சிஃபை பண்ணணும்?
அந்த காப்பீடு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய். ஒரு ஒரு வங்கியில அஞ்சு லட்சம் ரூபாய். நீங்க அதே வங்கியில பத்து லட்சம் ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா அதுல அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் உத்தரவாதம். மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த வங்கிக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால நீங்க என் கண்ணு முன்னாடி இருந்தா பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறது உண்மையில பாதுகாப்பு கிடையாது. அப்படியா, அப்ப நான் எடுத்துட்டு போய் எல்லா பணத்தையும் பிட்காயின்ல போடுறேன் அப்படின்னு அந்த அந்த திசைக்கும் ஓடிடக்கூடாது, இந்த திசையிலும் ஓடிடக்கூடாது, அந்த திசையிலையும் ஓடிடக்கூடாது. மொத்த பணமும் என் கண்ணு முன்னாடி இருக்கும் அப்படிங்கிறதும் முட்டாள்தனம் தான், நிதி அடிப்படையில முட்டாள்தனம். இன்றைய தேதிக்கு நம்ம சந்தையில இருக்கிற நிதி ப்ராடக்ட்ஸ்லயே படுமோசமான ப்ராடக்ட்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்சூரன்ஸையும் கலந்து கட்டுறது தான். கண்டிப்பாக உங்களுக்கு இன்சூரன்ஸ் தேவை, கண்டிப்பாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. ஆனா ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
அந்த சேமிப்புக்கும் முதலீடுக்கும் வேறுபாடு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சேமிப்புக்கும் முதலீடுக்கும் என்ன சார் வித்தியாசம், என்ன வேறுபாடு?
மண்ணில் வந்து ஒரு கல்லை புதைச்சி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் அந்த கல் வந்து அது அப்படியே தான் இருக்க போகுது, அது எதுவுமே ஆக போறதில்ல. ஆனா அதே மண்ணில் அதே மண்ணில் பக்கத்துல ஒரு குழி தோண்டி ஒரு விதையை புதைச்சி வச்சீங்க அப்படின்னா, ஆம், அது வந்து விளைஞ்சு ஒரு மரமாவோ செடியாவோ கொடியாவோ ஆஹ் வரப்போகுது. அது பழம் கொடுக்க போகுது. அது மூலமா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்க போகுது. ஆஹ் சேமிப்பையும் முதலீட்டையும் இப்படி வந்து ஒரு எளிய உதாரணத்தின் மூலமா புரிஞ்சுக்கலாம். அதாவது சேமிப்புங்கிறது பணத்தை சேமிச்சு வைக்கிறது, ஒரு கல்லை போட்டு மண்ணை போட்டு மூடுற மாதிரி தான் அது. ஆனா அந்த பணம் அப்படியே இருந்தது அப்படின்னா அது நமக்கு பெருசா பயன்பட போறது கிடையாது. அந்த இடத்துல கல்லுக்கு பதிலாக ஒரு விதையை போட்டீங்க அப்படின்னா அப்போ அது முதலீடா மாதிரி வளர்ந்து நமக்கு இப்ப இல்லைனாலும் பின்னாடி பலன் கொடுக்க போகுது. நீங்க ஒரு இது கேட்டிருப்பீங்க, நாம நடுற மரத்தை வந்து இன்னொருத்தர் பயன்படுத்துவார் அப்படின்னு. அந்த மாதிரி பல பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம முந்தின தலைமுறையில இருக்கிறவங்க சேமிச்சது நமக்கு இப்ப பயன்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆம், சேமிச்சது, முதலீடு செஞ்சது எல்லாம் அந்த மாதிரி. அதுதான் ஒரு சின்ன வித்தியாசம். உங்க நீங்க சேமிச்சு வைக்கிற பணம் அப்படியே கிடக்குதா அல்லது வளர்ந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது முக்கியம். இந்த அப்படியே கிடக்குதாங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான அண்டர்லைன் பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த பணவீக்கம்னு சொல்லப்படுகிற அந்த பணத்தோட மதிப்பு ஒவ்வொரு ஆண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பணம் வளரலன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில அது தேஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுதான் வந்து சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லாருமே சேமிக்கிறோம். ஆனா நம்ம சேமிக்கக்கூடிய பணத்தை வந்து முதலீடா பண்றோமா அப்படின்றது பெரிய கேள்வி. இப்போ முதலீட்டுக்காக எப்படி நம்ம சேமிக்கிறது?
கல்லு அஹ், விதை அப்படின்னு சொன்னேன். ஆனா கல்லு வேற பொருள், விதை வேற பொருள். அதனால அந்த எடுத்துக்காட்டை கொஞ்சம் ட்வீக் பண்ணி புரிஞ்சுக்கோ. அதாவது உங்ககிட்ட நல்ல விதை இருக்கு, ஆனா அந்த விதையை டேபிள் மேல வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த விதை உங்களுக்கு ஒரு மரமாவோ செடியாவோ மாறப்போறது கிடையாது.
அதுக்கு அந்த விதை வளரக்கூடிய ஒரு மண்ண நீங்க தேடி பிடிக்கணும். அங்க சரியான ஆழத்துல குழி தோண்டி அந்த விதைய போட்டு, அத மூடி, அதுக்கு தண்ணி ஊத்தணும். அதுக்கு போட வேண்டிய உரங்கள் எல்லாம் போடணும். அதுல எங்கேயாவது பூச்சி ஏதாவது வந்ததுன்னா அதெல்லாம் விலக்கி விடணும். அதுக்கு சரியான சூரிய ஒளி கிடைக்கணும். இது எல்லாம் பண்ணுனா அது வந்து உங்களுக்கு வளர்ந்து பலனை கொடுக்க போகுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண, முதல்ல அந்த விதை உங்க டேபிளுக்கு வரணும். அதுதான் ஃபர்ஸ்ட். அந்த விதை உங்க டேபிளுக்கு வந்தாதான் நீங்க இதை எல்லாமே செய்ய முடியும். ஸோ அதுதான் சேமிப்பு. சேமிப்புங்கிறது உங்க கையில உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வருவாய் இவ்வளவு வருது, பத்தாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா, அதுல உங்களுடைய செலவுகள் எல்லாம் ஆறாயிரம் ரூபாய் போகுது அப்படின்னா, மீதி உங்க கையில அந்த நாலாயிரம் ரூபாய் தங்குது இல்லையா, அதுதான் வந்து உங்களுடைய அந்த விதை சேமிப்பு. ஸோ முதல்ல சேமிக்கணும். அடுத்து முதல்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன, நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வருது, மாசம் மாசம் நம்ம வேலை செய்யறோம், மாச கடைசியில சம்பளம் போடுறாங்க. அந்த சம்பளம் வந்து அப்படியே செலவுக்கு எடுத்துக்கிறோம். செலவுக்கு எடுத்துட்டது போக பாக்கி இருக்கிற பணம் அங்கேயே இருக்கு. இதுதான் வந்து நம்ம எல்லாருமே நம்ம நம்மளுடைய முதல் அனுபவம். சேமிப்பு அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய முதல் அனுபவம். ஈவன் பள்ளி குழந்தைங்கள்லாம் கூட இதுக்கு இதை வந்து பழக்கப்படுத்துறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சேமிப்பு கணக்கெல்லாம் உண்டாக்கி அவங்களுக்கு பணம் எப்படி, பணத்தை எப்படி சேமிச்சு வைப்பது. இப்போ அவங்களுக்கு வந்து எங்க இருந்தாவது ஒரு உறவுக்காரங்க வராங்க, அவங்க ஊருக்கு போகும்போது ஒரு நூறுரூபா கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அதை சேமிச்சு வச்சா அது வந்து உனக்கு பின்னாடி பயன்படும் அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்து அந்த சேமிப்பு அப்படிங்கிற பழக்கம் நமக்கு வந்து இயல்பாவே பெரும்பாலான பேருக்கு இருக்கு. அதோட அடுத்த நிலை, அப்படி சேமிச்சு வச்ச பணத்தை ஆஹ் வங்கி கணக்குலயே அப்படியே விட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வளரும். அந்த வங்கி வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு உங்களுக்கு ஒரு வட்டி கொடுக்கும். அந்த வட்டி அளவுக்கு தான் அந்த பணத்துடைய வளர்ச்சி இருக்கும். ஆனா நம்ம சுத்தி இன்னும் நிறைய முதலீட்டு வாய்ப்புகள் இருக்கு. வேற வேற பல விஷயங்கள். இப்ப எடுத்துக்காட்டா தங்கத்துல சில பேர் முதலீடு செய்யறாங்க, சில பேர் வெள்ளியில முதலீடு செய்யறாங்க, சில பேர் நிலத்துல முதலீடு செய்யறாங்க, சில பேர் நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறாங்க, சில பேர் பங்குச்சந்தையில போய் பங்குகள் வாங்குறாங்க, சில பேர் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா முதலீடு செய்யறாங்க, வெளிநாட்டு பங்குகள்ல முதலீடு செய்யறவங்க இருக்காங்க. இப்படி பல விதங்கள்ல அந்த பணத்தை முதலீடு செய்யலாம். நமக்கு ஏத்த முதலீடு வழி எது அப்படின்னு கண்டுபிடிச்சு அதுல முதலீடு செஞ்சு அந்த பணத்தை கணிசமான அளவு, கணிசமான அளவுன்னு சொல்றது இங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா பல பேர் வந்து ஆஹ் ஒண்ணு இந்த மூலை இல்ல அந்த மூலை, ஒண்ணு பணத்தை சும்மா போட்டு வைக்கிறாங்க, அல்லது எனக்கு மாசம் ஐம்பது பர்சன்ட் வளர்ச்சி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆபத்தான வழிகளுக்கு போயிடுறாங்க. அளவான ஆபத்துக்கு தயாரா இருக்கிறவங்க, அளவான ஆபத்துக்கு துணிவதற்கு தயாராக இருக்கிறவங்க சேமிக்கக்கூடிய ஆஹ் அதன் மூலமாக பெறக்கூடிய அந்த வருவாய் எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சேமிப்பு நமக்கு தொடர்ந்து அது அந்த வருவாயை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு உரிய வல்லுநர்களுடைய ஆலோசனையை பெற்று முதலீடு செஞ்சா கண்டிப்பா எப்படி சம்பாதிக்கிறது உங்களுக்கு ஒரு விதத்துல பணத்த மாதா மாதம் குடுத்துக்கிட்டு இருக்கோ, அதுபோல உங்களுடைய சேமிப்பும், உங்களுடைய முதலீடும் மாதா மாதம் உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை உங்களுக்கு திருப்பி குடுக்கும்.
சார், ப முதலீட்டிற்கான மூலதனமே வந்து சேமிப்பு அப்படின்றது சொல்றீங்க. ஃபண்டமெண்டலே சேமிப்பு தான். நீங்க வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் முதலீடே பண்ண முடியும் அப்படின்றத கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க எப்படி சேமிக்க ஆரம்பிச்சீங்க? சேமிப்பு அப்படின்றதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃபாலோ பண்ணலாம்?
ஆ நான் முதன் முதலா வேலைக்கு போனபோது, அ அப்பதான் அ வந்து நெறைய கை நெறைய பணத்தையே பார்க்குறேன். அதே நேரத்தில ஒரு பெரிய நகரத்தில வேல பார்த்துட்டு இருந்தேன். அதனால வந்து செலவுகளும் அதுக்கேத்த மாரி கூடுதலா இருந்தது. ஸோ இந்த பக்கம் சம்பளம் வரும், அந்த பக்கம் சம்பளம் போயிடும். அத வந்து நான் ஒரு பெரிய இதுவா நினைக்கல. அடுத்த மாசம் சம்பளம் வர வரைக்கும் நம்ம கையில பணம் தங்கியிருந்தா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் எனக்கு இருந்தது. சேமிப்பு அப்படிங்கிறதுடைய ஒரு அ அத பத்தி எங்க அப்பா எல்லாம் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அந்த வயசுல அது ஒரு முக்கியமான விஷயமா தோணல. அப்போ என்னாச்சுன்னா, அ திடீர்னு ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு. ஆ என்னோட தங்கியிருந்த நண்பர்கள் என்ன மருத்துவமனையில சேர்த்தாங்க. அந்த மருத்துவமனைக்கு செலுத்த வேண்டிய பணமெல்லாம் அவங்க தான் கட்டி என்ன வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பணத்த நான் வந்து திருப்பி குடுக்க வேண்டியிருந்தது. ஆம் அப்பதான் முதன் முறையா அந்த மாசம் மாசம் சம்பளம் வர்றது, அந்த பக்கம் செலவுகளா அந்த சம்பளம் போயிடுறதுங்கிறத தாண்டுன ஒரு செலவ நான் முதன் முதலா பார்க்குறேன். இன்னைக்கு வந்து எல்லாருமே அம் அ ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து மருத்துவ காப்பீட்டு மூலமா இந்த மாரியான திடீர் செலவுகள எல்லாம் சமாளிச்சிடுறாங்க. ஆனா அன்னைக்கு எனக்கு மருத்துவ காப்பீடும் இல்ல, சேமிப்பு அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இல்ல. அம் அதனால அவங்களுக்கு அந்த பணத்த திருப்பி கொடுப்பதற்காக என்னுடைய சம்பளத்திலருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி வைக்க வேண்டியிருந்தது. அப்படி ஒதுக்கி வச்சா அடுத்த மாசம் சம்பளம் வர்ற வரைக்கும் அந்த பணம் போதுமா? அப்படிங்கிற ஒரு திகைப்பும் வந்தது. ஸோ அப்பதான் வந்து நான் தீர்மானிச்சேன். இல்ல இத இத தாண்டி நாம யோசிக்கணும். இப்படி அ அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கிற மாரி வாழ்க்கை வந்து சரியில்ல. இத இத பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அ கொஞ்சம் அ சரியா செலவு செய்யணும். அ ஒரு இந்த மாரியான திடீர் செலவுகளுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வைக்கணும். இதெல்லாம் வந்து இன்னைக்கு தியரியா நான் வந்து புத்தகங்கள்ல படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அன்னைக்கு பிராக்டிகலா இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு அத சொல்லிக் குடுத்தது. ஆ நான் பார்த்த வரைக்கும் பல பேர் இந்த மாரியான ஒரு எதிர்பாராத செலவுக்கு அப்புறம் தான் ஆ சேமிப்போட முக்கியத்துவத்தையே புரிஞ்சுக்கிறாங்க. சரி, சேமிப்புக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படின்னு நான் நான் பின்பற்றினதும், நண்பர்கள் கிட்ட இருந்து பேசி தெரிஞ்சுக்கிட்டதும், வல்லுநர்கள் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டது, படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, ஆ நம்ம நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சூத்திரம் தான் அது. அ நமக்கு வருவாய் இருக்கு, செலவுகள் இருக்கு. வருவாய் மைனஸ் செலவுகள் தான் சேமிப்பு. அப்படின்னா, அந்த சேமிப்ப நாம கூட்டணும் அப்படின்னா, அதுக்கு ரெண்டு வழிகள். ஒண்ணு, நம்ம வருவாய கூட்டணும். இன்னைக்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்க அத வந்து இருபதாயிரம், முப்பதாயிரம்னு அத கூட்டிட்டே போறது. அது ஒரு வழி. அது உங்களுடைய சேமிப்பை கூட்டுவதற்கான ஒரு உதவியாக இருக்கும். அல்லது செலவுகள குறைக்கணும். இன்னைக்கு நீங்க பத்தாயிரம் சம்பளம் வாங்கி எட்டாயிரம் செலவு பண்றீங்க அப்படின்னா, உங்களால ரெண்டாயிரம் தான் சேமிக்க முடியும். அதே ஏழாயிரம் செலவா அதை குறைச்சீங்க அப்படின்னா, மூவாயிரம் சேமிக்க முடியும். மன்னிக்கவும்.
ஆக வருவாயை ஏத்தலாம், செலவுகளை குறைக்கலாம், அல்லது ரெண்டையுமே செய்யலாம். இயல்பாகவே நீங்க வேலை செய்ய தொடங்கும் போது முதல் ரெண்டு மூன்று ஆண்டுகள்ல உங்களுடைய வருவாய் படபடன்னு மேலே ஏறிட்டே போகும். ஏன்னா அது உங்களுடைய தொடக்கம். நீங்க உங்களுடைய திறமையை காட்டுறீங்க, நிறுவனம் உங்களை மதிச்சு உங்களுடைய வருமானத்தை கூட்டிகிட்டே போவாங்க. ஸோ அது அது ஒண்ணு இயல்பா நடக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது உறைஞ்சு நின்னுடும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வந்தாலே வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அது ஒரு சில ஆண்டுகளுக்கு அப்புறம். ஆனா அது வரைக்கும் உங்களுடைய வருவாய் ஏறிக்கிட்டே தான் போகும். பல நேரங்கள்ல முதல் ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ள சம்பளத்தை இரு மடங்காக்கி மூன்று மடங்காக்கினவங்கெல்லாம் இருக்கா. அப்படி உங்களுடைய வருவாயை ஏற்றிக்கிட்டு போறதுங்கிறது ஒரு வழி. ஆனா என்னதான் வருவாய் ஏறிட்டு போனாலும் செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கல அப்படின்னா உங்களுடைய சேமிப்பு வளரவே வளராது. இப்ப நீங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு அதுல எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்றீங்க. அது ஒரு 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 காலம். ஆஹ் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. இப்போ உங்க சம்பளம் ரெண்டு மடங்காயிருக்கு. ஆனா உங்க செலவுகள் எட்டாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரமா கூடி போச்சு. ஏன்னா அந்த ரெண்டு வருஷத்துல நீங்க உங்களுக்கு கூடுதலான வாழ்க்கை முறை செலவுகள்லாம் வரும் இல்லையா? ஒரு பைக் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பெட்ரோல் போட வேண்டியிருக்கும். சில பேர் வந்து ஒரு நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சு நான்கு நாடுகள்ல திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா வீட்டு செலவுகள் இருக்கும். அந்த மாதிரியான செலவுகள் கூடிக்கிட்டே போகும். ப்ளஸ் நான் முன்ன சொன்ன மாதிரி பணவீக்கத்தின் மூலமாக ஆண்டுக்கு ஆண்டு நம்மளுடைய செலவுகள் கூடிக்கிட்டே போகும். அப்போ இப்ப அவர் என்ன பண்றாரு, இருபதாயிரம் சம்பாதிக்கிறாரு, ஆனா பதினெட்டாயிரம் செலவு பண்ணிடுறாரு. அப்போ வந்து அவர் மறுபடியும் அவருக்கு சேமிப்பு ரெண்டாயிரமா தான் இருக்கு. அதனால இந்த வருவாயை ஏற்றுவதுங்கிறது நம்ம செஞ்சே தீரணும். அது வந்து இயல்பா நம்மளுடைய தொழிலை நாம ஒழுங்கா செஞ்சுட்டு இருந்தா அது இயல்பா நடந்துரும். ஆனா இந்த செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கிறதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. குறிப்பா செலவுகளை எழுதி வைக்கணும். பல பேர் வந்து ஆஹ் செலவுகளை எழுதி வைக்கிற பழக்கத்தை ஒரு மாதிரி ஆஹ் ஏழைங்க, பணம் இல்லாதவங்க மட்டும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது வந்து சுத்த முட்டாள்தனம். உலகின் மிகப்பெரிய நிறுவனங்கள், ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இல்ல கணக்கு பேசுற நிறுவனங்கள் கூட ஒரு ஒரு ரூபாய்க்கும் ஒரு ஒரு டாலருக்கும் கணக்கு வச்சுதான் செயல்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம என்ன நாம ஏமாத்துறோம். அதனால கண்டிப்பா செலவுகளை எழுதி வைக்கணும். நான் நான் கவனிச்சது என்னன்னா, செலவுகளை எழுதி வைக்கும்போது நமக்கு ஒரு ஒரு சின்ன அதிர்ச்சி வரும். முதல்ல இவ்வளவா செலவு பண்றோம், நம்ம கம்மியா செலவு பண்றதா நினைச்சிட்டு இருந்தோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி வரும். முதல்ல செலவுகளை எழுதி வைக்கிறதுங்கிறது முதல் படி. அதை கேட்டகரைஸ் பண்றது, எந்த வகையில எவ்வளவு செலவாகுது, ஹோட்டலுக்கு போய் எவ்வளவு செலவு பண்றோம், மளிகை சாமான் வாங்குறதுக்கு எவ்வளவு செலவு பண்றோம், காய்கறிக்கு எவ்வளவு செலவு பண்றோம், ஆம், இப்போ திரைப்படங்கள் மாதிரியான பொழுதுபோக்குகளுக்கு எவ்வளவு செலவு பண்றோம், இப்படி இன்னும் பிரிச்சு அதுல எதை நாம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது இது இதுக்கு அதிக நேரமாகாது. ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல உங்களுடைய செலவு கணக்கு ஒரு ஒழுங்கு வந்துடும். உங்களுக்கு செலவை குறிச்சு வைக்கிற ஒழுங்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துல உங்களால அந்த வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முடியும். ஓ, இங்க என்னால செலவை குறைக்கலாம், அங்க நான் செலவை குறைக்கலாம், இங்க செலவு குறைக்கலாம் அப்படிங்கிற அந்த வாய்ப்புகளை உங்களால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தானா உங்களுடைய செலவுகள் குறைய ஆரம்பிச்சிடும். செலவுகளை கணக்கு போடுறது, போன மாதத்தை விட இந்த மாதம் பத்தாயிரம் ரூபாய் கூட செலவு பண்ணியிருக்கோம்னா ஏன் பத்தாயிரம் ரூபாய் கூட செலவு பண்ணியிருக்கோம், அந்த பணம் எங்க போச்சு, இது எப்பவும் நடக்கிற செலவா அல்லது எதிர்பாராத செலவா அப்படின்லாம் யோசிச்சு அதன்படி செலவு செய்யும் போது ஒரு பக்கம் உங்களுடைய வருவாய் ஏறிக்கொண்டே போக, இன்னொரு பக்கம் உங்களுடைய செலவு கட்டுக்குள்ள இருக்கணும். செலவை குறைக்கணுங்கிறத வந்து ஒவ்வொரு மாதமும் டார்கெட்டா வச்சுக்க கூடாது. அது அது யதார்த்தத்துல சரிப்படாது. உங்களுக்கு நீங்க மாதம் மாதம் குத்து மதிப்பா முப்பதாயிரம் செலவு பண்றீங்க அப்படின்னா, கடந்த பன்னெண்டு மாதத்துல எத்தனை தடவை முப்பதுல இருந்து நாற்பதுக்கு போயிருக்கீங்க, நாற்பதுல இருந்து ஐம்பதுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் கவனிச்சு, அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு கட்டுக்குள்ள கொண்டு வந்தா போதும். அது போக இயல்பா பணவீக்கத்தின் காரணமா நம்மளுடைய செலவுகள் கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து கொண்டு தான் போகும். அதை பத்தி பெருசா அலட்டிக்க வேண்டியதில்லை. நீங்க ஒரு ஒரு பைசாவுக்கும் கணக்கு பார்க்கலன்னாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் பெரிய செலவுகள் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மேல செய்யற செலவுகளை மட்டுமாவது கொஞ்சம் கவனிச்சு அதை கட்டுக்குள்ள வைக்கிறதுங்கிறது ரெண்டாவது ஒண்ணு. மூணாவது, இது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வாய்ப்புகளை தேடலாம். அப்படின்னா ஆஹ் அதுக்காக ரெண்டு ரெண்டு நிறுவனத்துல ஒரே நேரத்துல வேலை பார்க்கறதுன்னு சொல்லல. இப்போ எடுத்துக்காட்டா சில பேர் என்ன பண்றாங்க, ஒரு வீடு வாங்கி வாடகைக்கு அது மூலமா அவங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. சில பேர் என்ன பண்றாங்க, டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பங்குகளை போய் வாங்குவாங்க. அப்ப அந்த பங்குகள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு டிவிடெண்ட், அதாவது லாபத்துல அவங்களுக்கு ஒரு பங்கு, அதுதான் டிவிடெண்ட்டுங்கிறது, அதை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த தொகை இவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அல்லது சில பேர் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய ஓய்வு நேரத்துல யாருக்காவது வகுப்பு எடுப்பாங்க, வேற ஏதாவது அவங்களுக்கு தெரிந்த கலைகளை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வழி ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. இதையெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய வருவாய் வழிகளை இன்னும் கொஞ்சம் கூட்ட முடியும் அப்படின்னா அது உங்களுடைய சேமிப்பை, முதலீட்டை இன்னும் பல மடங்காக்குவதற்கு உதவும். சுருக்கமா சொன்னா, ஆஹ் வருவாயை உயர்த்தி கொண்டு ஒரு வழியிலோ பல வழியிலோ செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொண்டு மீதம் இருக்கிற பணத்தை மிகுந்த ஒழுக்கத்தோடு சரியான இடங்களிலே முதலீடு செய்து கொண்டு அதை பின்தொடர்ந்து கொண்டு அது சரியா போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வேணுங்கிற மாற்றங்களை செய்து கொண்டிருந்தால் அதுவே வந்து அதை செய்தாலே நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்கள எண்பது பர்சன்ட் பேரை விட சிறந்த நிதி வல்லுநராக ஆயிடுவீங்க. இதை செஞ்சாலே போதும். இது வந்து அடிப்படை.
நம்ம கடுமையாக உழைத்து சம்பாதித்த பணம் இது. இந்த பணத்தை நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பார்க்கணும், நம்ம கண்ணு முன்னாடியே எப்பயுமே வச்சுக்கணும் அப்படின்ற சிந்தனை அப்படின்றது அதிகமா இருக்கு. அதே மாதிரி இதை முதலீடு பண்ணலான்னு போகும்போது அவங்க வந்து எது பாதுகாப்பான முதலீடு அப்படின்றதுல ஸ்ட்ரக் ஆகி நின்றுறாங்க. எது பாதுகாப்பான முதலீடு? மிடில் கிளாஸ் பீப்புளை பொறுத்தவரையில எப்படி அவங்க வந்து டைவர்சிஃபை பண்ணணும்?
இதுக்கு என்னுடைய வாழ்க்கையிலேருந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னால் வரைக்கும் என்னுடைய பெரும்பாலான பணம் வந்து நான் என்னுடைய வங்கி கணக்கில் அப்படியே வச்சிருந்தேன். நீங்க சொல்ற மாதிரி வச்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லை. வெளியே வந்து இந்த நிதி உலகத்தை அப்படி கொஞ்சம் அப்படி எட்டி பார்த்தா அப்படியே மலைச்சு போய் நின்னுடுவோம். யோசிச்சு பாருங்க, ஒரு விமானிக்கு முன்னாடி இருக்கிற அந்த பைலட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஏகப்பட்ட பட்டன்ஸ் இருக்கும். சிவப்பு கலரு, பச்சை கலரு, இது முடுக்கணும், அதை நுணுக்கணும், இழுக்கணும், தேய்க்கணும், அப்படி அப்படியே மீட்டர்லாம் அப்படி அப்படியே ஓடிட்டு இருக்கும். அதை பார்த்தா நமக்கு எவ்வளோ திகைப்பா இருக்கும். அதே அந்த விமானத்தை ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அதெல்லாம் திகைப்படையவே மாட்டார். அவர் பாட்டுக்கு உட்காந்து அதை எங்க எங்க எந்த பட்டனை எப்போ அமுக்கணும், எதை எப்போ இழுக்கணும்னு அவருக்கு தெரியும். நமக்கு அது தெரியாது. நிதி சந்தையை பொறுத்த வரைக்கும் வெளியே வந்து எட்டி பார்த்தா, நான் வந்து பொருளாதாரம் அல்லது நிதி பற்றி கல்லூரியில படிக்காதவன். நான் என்னுடைய துறை வேற.
எனக்கு வெளியே வந்து பார்த்தா மலப்பா இருக்கு. ஆயிரம் இடங்கள்ல பணத்தை போடலாம். ஒவ்வொன்றுலையும் ஒரு ஒரு விதமான நன்மை தீமை. இதுல எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற அந்த திகைப்புலயே நான் பணத்தை அப்படியே வங்கி கணக்கிலேயே வச்சுட்டு இருந்தேன். சொல்லப்போனா அந்த பிக்சட் டெபாசிட்னு சொல்லப்படுகிற நிரந்தர இட்டு வைப்பு கணக்குக்கு அதை மாத்தணும்னு கூட எனக்கு தோணல. இருக்கட்டும், யோசிச்சு முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரியே பணத்தை விட்டு வச்சுட்டு இருந்தேன். ஆனா ஒரு ஒரு விஷயம் நம்ம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ் பணத்தை சேமிப்பு கணக்கிலேயே விட்டு வைப்பதில் ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, சேமிப்பு கணக்குக்கு கொடுக்கப்படுகிற வட்டிங்கிறது எப்பவுமே அந்த பணவீக்கத்துக்கு பக்கத்துல இருக்குமே தவிர அந்த பணவீக்கத்தை தாண்டுற அளவுக்கு இருக்கா. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இப்ப நூறு ரூபாய் நீங்க வச்சிருக்கீங்க, நீங்க அதை சேமிப்பு கணக்குல வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நூத்தி நாலு ரூபாய், நூத்தி மூணு ரூபாய் இந்த அளவுக்கு அந்த ஆண்டின் முடிவுலயே உங்க கையில இருக்கும். நூறு ரூபாங்கிறது நூத்தி நாலு ரூபாயா நூத்தி மூணு ரூபாயா ஏறி இருக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் உங்களுக்கு அதன் மூலமா வரக்கூடிய வருவாய். ஆனா அதே ஓராண்டுல நாலு பர்சன்ட் இன்ஃபிளேஷன் அப்படின்னா அந்த நூறு ரூபாயோட மதிப்பு தொண்ணூத்தாறு ரூபாயாக குறைஞ்சு போச்சு. ஏற்க அந்த பக்கம் நாலு ரூபாய் குறைஞ்சு போச்சு, இந்த பக்கம் மூணு ரூபாயோ நாலு ரூபாயோ நீங்க கூடுதலா வருவாய் பெற்றிருக்கீங்க. அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா உங்க பணம் அப்படியே இருக்கு, எதுவுமே ஆகல. அல்லது சில நேரங்கள்ல தேஞ்சு போயிருக்கும் உங்களுடைய பணம். இதுதான் வந்து வேற எல் எந்த முதலீடுலுமே இறங்க தயங்குவதிலே இருக்கிற ஆபத்து. பணவீக்கத்தை கூட நம்மளால சமாளிக்க முடியாது. பணவீக்கத்தை கூட, ஏன்னா இன்னைக்கு நீங்க நூறு ரூபாய் கொடுத்து வாங்குற ஒரு பொருளை அஞ்சு வருஷம் கழிச்சு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய், நூத்தி முப்பது ரூபாய் அல்லது அதுக்கு மேல தேவைப்படும். அப்போ உங்க நூறு ரூபாய் பணம் உங்க கையில இப்ப இருக்கிற பணம் அடுத்த அஞ்சு வருஷத்துல நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது ரூபாயாக வளர்ந்திருந்தால் தான் இன்னைக்கு நீங்க செய்யற அதே செலவு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க ஆஹ் கணக்கு பார்க்காம செய்ய முடியும். ஸோ அதனால முதல் விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாதுகாப்பான இடத்துலதான் நான் என்னோட பணத்தை வச்சிருப்பேன் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பணத்தின் மதிப்பை உண்மையிலே தேய்க்கிறது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அது பாதுகாப்புங்கிறது ஒரு விதத்துல நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறது தான். ஏன்னா அரசாங்கத்துடைய சட்டப்படி ஆம், அரசாங்கம் வந்து இந்த மாதிரி சேமிப்பு கணக்குல போட்டு வைக்கிற பணங்களுக்கு ஒரு பணத்துக்கு ஒரு காப்பீடு கொடுக்கிறது. அந்த காப்பீடு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய். ஒரு ஒரு வங்கியில அஞ்சு லட்சம் ரூபாய். நீங்க அதே வங்கியில பத்து லட்சம் ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா அதுல அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் உத்தரவாதம். மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த வங்கிக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால நீங்க என் கண்ணு முன்னாடி இருந்தா பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறது உண்மையில பாதுகாப்பு கிடையாது. சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பெட்டியில போட்டு என் வீட்டுல வச்சுக்கிறேன் அப்படின்னா அப்போ உங்களுக்கு சேமிப்பு கணக்குல கிடைச்சிக்கிட்டு இருந்த ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட கிடைக்காது. அப்போ உங்களுடைய பணம் ஆண்டுக்கு ஆண்டு அதன் மதிப்பு தேஞ்சுக்கிட்டே போகும்.
அடுத்து ஒரு திருடன் உங்க வீட்டுக்கு வந்து அந்த பணத்தை தூக்கிட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதனால பாதுகாப்பு அப்படிங்கிறது நாம ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு ஸ்டார் போட்டு கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இதெல்லாம் ஒரு முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் அப்ளை, அவ்வளவுதான். பாதுகாப்புங்கிறது ஒரு பிரமை. அப்படியா, அப்ப நான் எடுத்துட்டு போய் எல்லா பணத்தையும் பிட்காயின்ல போடுறேன் அப்படின்னு அந்த அந்த திசைக்கும் ஓடிடக்கூடாது, இந்த திசைக்கும் ஓடிடக்கூடாது, அந்த திசையிலையும் ஓடிடக்கூடாது. மொத்த பணமும் என் கண்ணு முன்னாடி இருக்கணும் அப்படிங்கிறதும் முட்டாள்தனம் தான், நிதி அடிப்படையில முட்டாள்தனம். மொத்த பணத்தையும் நான் வந்து மாதம் மாதம் ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஏறக்கூடிய ஒரு இடத்துல போடுறேன், எனக்கு வந்து பணம் வளர்ந்துகிட்டே போகும் அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு முட்டாள்தனம் தான். ரெண்டுக்கு நடுவில் ஒரு ஸ்வீட் ஸ்பாட் இருக்கு. அந்த ஸ்வீட் ஸ்பாட்டை கண்டுபிடிக்கணும். நான் இந்த நிதி வல்லுநர்களை பத்தி நீங்க சொன்னீங்க, பணம் இருக்கவங்க நிதி வல்லுநர்கள் கிட்ட போறாங்க அப்படின்னு. உண்மையில சொல்ல போனா கடந்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகள்ல இந்த நிதி வல்லுநர்கள் அப்படிங்கிற அந்த களம் நிறைய மாறி இருக்கு, நிறைய மாறி இருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் நிதி வல்லுநரை அணுகணும் அப்படின்னா அவருக்கு இருந்த வாய்ப்புகளோடு ஒப்பிடும்போது இன்றைக்கு பத்து மடங்கு இருபது மடங்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படின்னா என்ன பொருள்னா, பெரிய பணக்காரங்க கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறவங்க தான் நிதி வல்லுநர்களை அணுகணுங்கிறது அந்த காலம். இன்றைக்கு நம்ம நம்முடைய சேமிப்பு எவ்வளவோ அந்த பட்ஜெட்டுக்குள்ள வரக்கூடிய, அதுக்குள்ள நமக்கு ஆலோசனை சொல்லித்தரக்கூடிய நிதி வல்லுநர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்களை சரியாக பதிவு செய்து சரியான நபர்களை மட்டும் அணுகுவதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்க நிறுவனங்கள் செய்து தந்திருக்கின்றன. அப்படின்னா நீங்க யாரோ ஒருத்தர்கிட்ட போய் உங்க பணத்தை கொடுத்துடக்கூடாது. உண்மையிலேயே அரசாங்கத்துல அதுக்குன்னு இருக்கிற இடங்கள்ல பதிவு செய்துகிட்டு இருக்கிற நிதி வல்லுநர்களை நீங்கள் அணுகி அவர்களோடு வேலை செய்யலாம். இதற்கு நீங்கள் ஆண்டுக்கு சில ஆயிரங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். என்னால் அந்த சில ஆயிரங்களும் செலவழிக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒண்ணு, தாங்களே படித்து இதை பற்றி தெரிந்து கொண்டு, ஓகே நான் இப்போ சேமிப்பு கணக்குல என்னோட பணத்தை வச்சார், இதை நான் வேற உடனடியா இதை நான் வேற எங்க முதலீடு செய்யலாம், இங்க முதலீடு செஞ்சா என்ன ஆபத்து, அங்க முதலீடு செஞ்சா என்ன ஆபத்து, என்ன வருவாய், எந்த அளவு ஆபத்துக்கு நான் துணிவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அவங்களே படிச்சு பார்த்து தெரிஞ்சு, அதுக்கும் இன்றைக்கு ஏகப்பட்ட ரிசோர்சஸ் இருக்கு, புத்தகங்கள் இருக்கின்றன, இணையதளங்கள் இருக்கின்றன, வீடியோக்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த வீடியோக்கள் சொல்லும்போது அகைன் ஒரு ஒரு எச்சரிக்கை சொல்லிடுறேன். இந்த வீடியோக்கள் மூலமாகத்தான் நிறைய உங்களுக்கு உங்க பணத்தை ஒரு மாசத்துல இருபது பர்சன்ட் வளர்த்து தரேன், ஒரு வருஷத்துல நாலு மடங்காக்கி தரேன் அப்படின்னு ஏமாத்து பாக்குறவங்களும் அந்த வீடியோக்களின் மூலமா தான் வராங்க. அதனால வடிகட்டி அந்த வீடியோக்களை, சரியான வீடியோக்களை உண்மையிலேயே கற்றுத்தரக்கூடிய நம்பகமான நிறுவனங்கள், நபர்கள் கிட்ட இருந்து வருகிற வீடியோக்களை மட்டும் நாம பார்த்து அதை அதை நாமளே கத்துக்கலாம். அது ஒரு ஒரு கடினமான வேலையே கிடையாது. அதிகபட்சம் நீங்க ஒரு நூறு மணி நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கு இதுக்காக. நூறு மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வாரத்துக்கு ரெண்டு மணி நேரம்னு படிச்சீங்கன்னா ஒரே ஆண்டு ஐம்பது வாரம் இன்ட்டு ரெண்டு மணி நேரம் நூறு மணி நேரம். அந்த நூறு மணி நேரத்துல உங்களால இதற்கு தேவையான அடிப்படை திறனை உங்களால் பெற்றுவிட முடியும்.
இந்த நூறு மணி நேரம் முதலீடு உங்களால் செய்ய முடியாதுன்னா, அப்போ அந்த நான் சொன்ன மாதிரி சில ஆயிரங்களை செலவழித்து ஒரு வல்லுநரோட வேலை செய்யுங்க. இது ஒரு வழி. ரெண்டாவது வழி, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்னு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்ககிட்ட எந்த கட்டணமும் வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு உங்களுடைய தேவையை அறிந்து, உங்களுக்கு நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு செலவு பண்றீங்க, உங்களுக்கு என்ன குடும்பம் எப்படி, ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்களா, வருங்காலத்துல என்னென்ன நிதி திட்டங்களை நீங்க வச்சிருக்கீங்க, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையிலே உங்களுக்காக ஒரு திட்டத்தை உருவாக்கி அதுல அவங்க உங்களை பணத்தை போட சொல்லுவாங்க. நீங்க அவங்களுக்கு எந்த பணமும் கொடுக்க வேண்டியிருக்காது. ஆனா நீங்க பணம் போடுறீங்க இல்லையா, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் அவங்களுக்கு கமிஷன். ஆக அவங்க உங்ககிட்ட கமிஷன் வாங்காம அவங்ககிட்ட கமிஷன் வாங்கிக்கிறாங்க. ஆனா அவர்கள் அவர்களும் நிதி வல்லுநர்கள் தான். அவர்கள் உங்களுடைய தனிநபர் நிதி மேலாண்மை அப்படின்னு இதை சொல்ல, பர்சனல் ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னுடைய நிதி திட்டத்தை நீங்க பின்பற்ற முடியாது, உங்களுடைய நிதி திட்டத்தை நான் பின்பற்ற முடியாது. ஆக இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பாக உங்களால் இந்த உங்களுடைய முதலீட்டு பயணத்தை தொடங்கி வைக்க முடியும். ஆனா ஒரே ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோங்க, இதெல்லாம் செய்யும் போது ஒரு கோஷ்டி உங்களை தேடி வரும். அந்த கோஷ்டி யாருன்னா, இந்த இன்சூரன்ஸ்ன்னு சொல்லப்படுகிற காப்பீட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லப்படுகிற முதலீட்டையும் கலந்து கட்டுற கோஷ்டி. இவர்கள் என்ன பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் பிளான்ல நாங்க உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க. இன்றைய தேதிக்கு நம்ம சந்தையில இருக்கிற நிதி ப்ராடக்ட்ஸ்லயே படுமோசமான ப்ராடக்ட்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்சூரன்ஸையும் கலந்து கட்டுறது தான். கண்டிப்பாக உங்களுக்கு இன்சூரன்ஸ் தேவை, கண்டிப்பாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. ஆனா ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஆஹ் த ரசம் சாதத்துல தயிரை ஊற்றி பசஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அது. அதனால இந்த ரெண்டையும் கலந்து யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு விலகி போயிடுங்க. இன்சூரன்ஸ் தனி, இன்வெஸ்ட்மெண்ட் தனி அப்படிங்கிறதுல உறுதியோட இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்க பணத்தை பூரா ஒரு இன்சூரன்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கலந்த ஒரு திட்டத்துல போட்டுட்டு அதுல இருந்து வெளியவும் வர முடியாம அதுல வர்ற லாபமும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு போதாம, அதில் மூலமாக கிடைக்கிற முதலீடு, அதன் மூலமாக கிடைக்கிற காப்பீடும் உங்களுக்கு போதாம ரொம்ப சிரமப்படும்.
சரியான சேமிப்பும் திட்டமிடப்பட்ட முதலீடும் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் மாறும் அப்படின்ற நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி. Thank you sir. இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சார்ந்தவர் இந்த மாதிரியான முதலீட்டு திட்டங்களை எப்படி அணுகணும், இந்த மாதிரியான முதலீட்டு திட்டங்கள்ல என்னென்ன ரிஸ்க் இருக்கிறதா பாக்குறீங்க? இன்னைக்கு கடன் வாங்காம ஒரு பொருளை நம்ம வாங்க முடியாது அப்படின்ற நிலை தான் இன்னைக்கு தொடர்ச்சியா இருக்கிறதா பாக்குறோம். கடன் என்பது எது நல்ல கடன், எது கெட்ட கடன்? இப்ப மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கையில அவங்களுக்கு ஏதோ ஒரு பணம் மிஞ்சுது அப்படின்னா அதை எங்கேயாவது சேவ் பண்றதுக்கு இல்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. மற்றபடி அவங்களுடைய கோல் எல்லாமே ரொம்ப ஷார்ட் டேர்ம் கோலா தான் இருக்கும். ஸோ இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து திட்டமிடணும்?
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.